ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் 3ல் இயல் 3லிருந்து தன்னை அறிதல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை பேழை கொடுத்துருக்காங்க. இதில் தன்னை அறிதல், தன்னம்பிக்கையோடு நம்ம எப்படி முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வடிவில் ஒரு கதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ இந்த பாடப்பகுதியில் விரிவாக காண்போம்.
தன்னை அறிதல். நமக்கு பாடப்பகுதியில் தன்னை அறிதல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இந்த கவிதையினுடைய ஆசிரியர் சே. பிருந்தா. புகழ்பெற்ற பெண் கவிஞர்களில் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இக்கவிதை மகளுக்கு சொன்ன கதை என்னும் நூலிலிருந்து எடுத்து நமக்கு பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. நுழையும் முன், ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தனித்தன்மையும் தனித்திறமையும் இருக்கும். அதை அறியாத வரையில் எதிர்காலம் அச்சமூட்டும். நாம் யார், நம் ஆற்றல் என்ன என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை எளிதாகிவிடும். இக்கருத்தினை விளக்கும் கவிதை ஒன்றினை அறிவோம்.
இந்த உலகத்தில் தோன்றிய மனிதர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் பல வகையான திறமைகள் இருக்குது. ஆனால் இந்த திறமைகளை நம்ம வெளிப்படுத்துவது கிடையாது. நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான முயற்சிகளையும் நம்ம எடுப்பது கிடையாது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம மேலே நமக்கு இல்லாத நம்பிக்கை. ஏதாவது ஒரு செயலை நம்மளை செய்ய சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க நம்மள்ட்ட இந்த செயலை செய்யுங்க, இந்த வேலையை செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே பதிலளிக்கிறோம். அப்போ அதற்கு காரணம் என்ன? நம்ம மேலே நமக்கு இல்லாத நம்பிக்கை. நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், முடிவெடுத்துடுறோம். அதற்கான முயற்சிகளை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலை செய்வதற்கான, செய்து முடிப்பதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்கிறது கிடையாது. அப்போ நமக்கு நம்ம மேலே என்ன இல்லை, தன்னம்பிக்கை இல்லை. நம்ம அந்த செய்து காட்டுவேன் என்ற தன்னம்பிக்கையை நம்ம என்ன பண்ணணும், உருவாக்கணும். அப்போ அந்த தன்னம்பிக்கை உருவாச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த செயலில் நம்ம என்ன பண்ணுவோம், வெற்றி பெறுவோம். அப்போ நமக்கு அந்த செயலை செய்து, அப்போ நீ அந்த செயலை நல்லபடியாக தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிச்ச அப்படின்னு சொன்னால் உன்னிடம் இருக்கக்கூடிய திறமைகள் உன்னை சுற்றியுள்ள அனைவருக்கும், உன்னை சார்ந்த அனைவருக்கும் தெரியும். உன்னை பற்றி அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
அப்போ நீங்களும் உங்களை பற்றி அறிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த பாடப்பகுதியில் அதே மாதிரி தன்னை அறிதல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்ப்போம். அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு இது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்றது. இந்த குயில் காக்காவினுடைய கூட்டில் போய் என்ன பண்ணும்? முட்டையிடும். அந்த காக்கா தன்னுடைய முட்டையோடு சேர்த்து இந்த குயிலினுடைய முட்டையையும் அடை காக்கும். அப்போ அடை காத்து குஞ்சுகள் வெளியே வரும் பொழுது தான் தெரியுது இது குயில் குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த காகம் என்ன பண்ணுது, அந்த குயில் குஞ்சை பார்த்து இனிமே நீ என்ன பண்ண முடியாது, எங்களோட சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்று சொல்கிறது. பாவம் குயில் குஞ்சு, அது எங்கு போகும், அதுக்கு என்ன தெரியும், அது எப்படி? குயில் குஞ்சு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை, கிளம்பி போகச் சொல்லிவிட்டது. பாவம் அந்த குயில் குஞ்சு என்ன பண்ணுது, அந்த அம்மா காகத்துக்கிட்ட கெஞ்சுது. நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பார்க்குது. அந்த அம்மா காகம் என்ன பண்ணுது, சேர்த்துக்கலை. நீ இனிமே எங்களோட இருக்கக்கூடாது, கிளம்பி. குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது. இந்த குயில் குஞ்சுக்கு அம்மா காகத்தை விட்டு வேற இடத்துக்கு போகிறதுக்கு மனசு வரல. அந்த அம்மா காகம் என்ன பண்ணலை, சேர்த்துக்க மாட்டேங்குது, தன்னோட இனத்தோட சேர்த்துக்க மாட்டேங்குது. நீ குயில், அதனால் நீ என்ன பண்ணக்கூடாது, இந்த காக்கா கூட்டத்தில் இருக்கக்கூடாது, நீ உங்கள் இனத்தோட போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அனுப்பி விடுது. இருந்தாலும் இந்த குயில் குஞ்சுக்கு அந்த அம்மா காகத்தை விட்டு போவதற்கு மனமில்லாமல் அந்த மரத்திலேயே என்ன பண்ணுது, வாழ ஆரம்பிக்கின்றது. அம்மா காக்கையைப் போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. இந்த அம்மா காகம் போல காக்கா என்று கரைந்தாலாவது இந்த அம்மா காகம் வந்து நம்மளை வந்து தன்னுடைய இனத்தோட சேர்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, இது காக்கா என்று. ஆனால் அதற்கு சரியாக கரைவதற்கு வரவில்லை. அதற்கு கூடு கட்டத் தெரியாது. பாவம் சிறிய பறவைதானே, கூடு கட்ட அதற்கு யாரும் சொல்லித்தரவில்லை. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை. குயில் குஞ்சுக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே கிடையாது. இந்த கூட்டை வந்து கட்டித்தருவதற்கு அம்மா அப்பாவோ இல்லை தோழர்களோ யாருமே அதுக்கு இல்லை.
குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது, அதற்கு பசித்தது, தானே இரை தேடத் தொடங்கியது. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழகிவிட்டது. இவ்வாறு இந்த குயில் குஞ்சு என்ன பண்ணுச்சு? குளிரில் நடுங்கி, மழையில் ஒடுங்கி, வெயிலில் காய்ந்து, அதுக்கு பசி எடுத்த போது தானாக என்ன பண்ணுச்சு? இரையை தேடத் தொடங்கியது. அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை வாழ பழகிவிட்டது. ஒரு விடியலில் குயில் குஞ்சி கூ என்று கூவியது. அன்று தான் ஒரு குயில் என்று கண்டு கொண்டது. ஒரு நாள் விடியற் காலையில் குயில் என்ன பண்ணுது? இந்த குயில் குஞ்சு கூவ தொடங்குது. கூ என்று கூவியதும் தான் ஒரு குயில் என்று கண்டு கொண்டது. கதையின் உட்பொருள் பார்ப்போம். குயில் ஒன்று காக்கையின் கூட்டில் முட்டையிடுகிறது. முட்டையிலிருந்து வெளிவந்த குயில் குஞ்சு தன்னை காக்கை குஞ்சாக எண்ணி காக்கையைப் போலவே கரைய முயல்கிறது. தனியே சென்று வாழ அஞ்சுகிறது. தான் குயில் என்பதையும் தன் குரல் இனிமையானது என்பதையும் உணர்ந்த பிறகு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்குகிறது. நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம் என்பது இக்கவிதையின் உட்பொருளாகும்.
மாணவர்களாகிய நீங்களும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அவ்வாறு செய்து வாழ்க்கையில் பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்பதை இக்கவிதையின் மூலம் உங்களுக்கு உணர்த்துவதாகும்.
வாழ்வில் எந்த ஒரு செயலை செய்தாலும் தன்னம்பிக்கையுடன் என்னால் முடியும் என்ற உணர்வோடு செய்திடு. சாதனைகள் பல புரிந்திடு, சரித்திரத்தில் இடம் பெற்றிடு. நன்றி.